Play Tamil ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசை. என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லோருமே ஒரு அச்சம் கலந்த பயம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கின்றார்கள். அது தேவையே இல்லை. காரணம் என்னன்னா, நல்ல தசாபுக்தி, இறையருள், குருவருள் நமக்கு அமையுமானால், நமது மனமும் உடலும் சரியான பாதையை நோக்கி நகருமானால், தர்ம வழியில் நடக்குமானால் சனி பகவானுடைய எந்த பாதிப்புகளும் நம்மை நெருங்குவதில்லை. இந்த சனி பெயர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெறுகின்ற அந்த மூன்று பயிற்சியோடு சேர்த்து தான் நான் சனி பெயர்ச்சியுடைய பலாபலங்களை சொல்ல போகின்றேன். அப்படி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சி, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடியவர். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய பயிற்சி உற்று நோக்கப்படுகின்றது. பலம் வாய்ந்த கிரகம் என்று சொன்னாலும் கூட, பலம் வாய்ந்த கிரகம் என்று பார்த்தால் கூட குரு பகவானும் ராகு கேதுவும் சனி பகவானையும் தான். இந்த கிரகங்களுடைய பயிற்சி கிரகங்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்களை ஆகிய நமக்கும் கூட சில மாற்றங்களை தரும். அந்த வகையில பார்க்கும் பொழுது அச்சம் கலந்த உணர்வோடு பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி எதிர்பார்த்தா சனி பயிற்சி தான். என்னுடைய ஜோதிட அனுபவத்துல, பிரசன்ன ஜோதிட அனுபவத்துல பயமோ அச்சமோ துளியும் தேவையில்லை சனி பகவானை பொறுத்தவரை. நாம் செய்த கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடிய கர்மகாரகன் மட்டுமல்ல, ஆயுள்காரகனும் இவனேதான். அந்த வகையில பார்க்கும் பொழுது நீதி தேவன் என்று நான் இவனை சொல்லுவேன். அதாவது ஒரு மனிதன் தான் செய்கின்ற வினைக்கேற்ற விளைவை சரியான நேரத்துல சரியான தருணத்தை தரக்கூடியவன் சனி பகவான். அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்தில் இருந்து அவரை மீனத்திற்கு பயிற்சியாகின்றார். இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கணித பிரகாரம் இந்த சனி பகவானுடைய பயிற்சியானது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் அவிட்டம் ஒன்னு ரெண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சி ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே முழுமையான நற்பலனோ கெடுபலனோ தந்து விடாது, நம்மை பாதித்து விடாது. மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் நாம் வைத்து பார்க்க வேண்டும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சனி பெயர்ச்சி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்படித்தான் பட வேண்டும் என்றெல்லாம் ஒரு கணக்கில்லாத வகையில் அவ்வளவு வேதனைகளையும் அவ்வளவு துயரங்களையும் துன்பங்களையும் தொடர்ந்து ஏமாற்றங்களையும் உடல் ரீதியா மன ரீதியா சந்தித்த ஒரு ராசி எதுன்னா மகர ராசி தான். மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி, தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஒரு நிலை, அங்கிருந்து பாத சனி, யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது என்றெல்லாம் கயிறென்று நினைத்தால் அது பாம்பாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தொழிலில் வாழ்க்கையில இல்லறத்துல எல்லாம் இழந்த ஒரு அனாதையான வாழ்வை வாழ்ந்தவர்கள் தான் மகர ராசிக்காரர்கள். கவலையே பட வேண்டாம். இன்றைய காலகட்டம் இந்த சனி பெயர்ச்சி இன்னும் ஒரு ஒன்று இரண்டு மூன்று மாதங்கள் தான் ஆக போகின்றது. கவலையே பட வேண்டாம். இடைப்பட்ட காலம் நாளைக்கு வருகின்ற பலாக்கனியை விட இன்று இருக்கின்ற கெலாக்கனி சிறப்பு என்பதை போல நாளைக்கு ஒரு அறுசுவை உணவு, ஆனா இன்னைக்கு பசிக்குதே, ஒரு கவலை சாதம், ஒரு சின்ன வெங்காயம், ஒரு துவையலோடு சாப்பிடணும்னு பசி யாரும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலை. இந்த இடைப்பட்ட ஒரு ஒரு ஒன்றரை இரண்டு மாதங்கள் மகர ராசிக்காரர்கள் சற்று கவனமா இருக்கணும், சற்று எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா மூன்று பலத்தையும் இழந்தவங்களுக்கு மூன்று பலமும் வரப்போகின்றது. தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். இந்த மூன்று பலமும் ஒரு சேர வரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். சனி பகவான் ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து தவறான பாதை நோக்கி நீங்கள் செல்லாமல் தடுத்து வந்தார், கண்டித்து வந்தார், கவனமாக இருந்து வந்தார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எதையெல்லாம் இழக்கக்கூடாதோ, மண், பெண், பொன் மூன்றையும் இழந்து தவியாய் தவித்து போன ஒரு காலகட்டத்துல தான் இப்ப இந்த சனி பெயர்ச்சி. மகரத்தை பொறுத்த வரைக்கும் பாத சனியாக இருந்து இப்ப சகாய சனி என்று சொல்லக்கூடிய ஒரு பதினோராவது இடம், இந்த இடத்திற்கு வருகின்றார். நல்ல தொழில் மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம், வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிமுறைகள், இவை இப்படி வாழப்போற அந்த பூமியில என்றெல்லாம் பகைவரும் பார்த்து கையை தட்டி சந்தோஷப்பட்ட ஒரு காலத்துல பகைவரும் வியக்கின்ற அளவிற்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுகின்ற சூழ்நிலை. பெற்ற தாயும் தந்தையும் உதறிய ஒரு நிலை, கட்டிய மனைவியும் நகர்ந்து விட்ட ஒரு நிலையில கலங்கிய உங்களுக்கு பிரிந்தவர் ஒன்று சேருகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். நல்ல திருமண வாழ்வு அமைந்தும் அதை அனுபவிக்க முடியாத ஒரு காலகட்டம். நல்ல தொழில் அமைந்தும் அந்த தொழிலை நடத்த முடியாத ஒரு காலகட்டம். அப்படியே ஒரு புரட்டி போடுகின்ற ஒரு காலகட்டம். அதே நேரத்துல நாக்குல சனி. இது என்னடா புதுசா உங்களுக்கு சொல்றாருன்னு நினைக்காதீங்க. மகர ராசிக்கு சனி பகவான் நம்மை விட்டு விலகும் பொழுது என்னுடைய அனுபவத்துல சனி பகவான் நம்மை விட்டு விலகி விட்டார் என்றெல்லாம் நீங்கள் இருந்து விடுவீர்களானால் போன சனி திரும்ப வந்த மாதிரிதான். அந்த விட நாட்கள் பேசும்போது கவனமா பேசுங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்து விட்டாலே சனி பகவானுடைய பாதிப்பு இல்லை. அதே நேரத்துல உடன்பிறப்புகளால் நல்ல அனுகூலம் பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பு, தாங்கள் நினைத்து நடக்கின்ற ஒரு காலம். அரசு வழியில எதிர்பாராத ஒரு ஆதாயம், வீண் பம்பு வழக்குகளிலிருந்து வந்த ஒரு குழப்பமான பயம் கலந்த சூழ்நிலை மாறுகின்ற ஒரு நிலை, கணவன் மனைவி உறவு பலப்படுகின்ற ஒரு நிலை, பிரிந்த உறவினர்களும் ஒன்று சேர்கின்ற ஒரு நிலை, தொழில் வியாபாரங்கள் செழிப்படைகின்ற ஒரு நிலை, புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகின்ற ஒரு சந்தர்ப்பம், காரிய தடைகள் அத்தனையும் அகலுகின்ற ஒரு வாய்ப்பு அத்தனையும் மொத்தமாக கிடைக்கும். இருந்தாலும் கூட பேசுகின்ற பேச்சுல கவனமா இருங்க. அக்கம் பக்கம் பார்த்து பேசுங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது சிறப்பு. களத்திரக்காரன் சுக்கிரனும் புதனும் என்னை பொறுத்த வரைக்கும் சாதகமாக நிற்பதனால எடுத்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை அவர்களே அமைத்து தருவார்கள். திடீர் பயணங்கள்ல திடீர் லாபம் ஏற்படும். மனசை எப்பவும் இறைவன் பாதத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தவறான பாதையை நோக்கி வேகமாக விரைவாக நகர்கின்ற சூழ்நிலையை ராகு பகவான் அமைத்து தருவார். சிலருக்கெல்லாம் பேர் கெடுவதற்கான சூழ்நிலை அமையும். கவனமாக இருந்து விடுங்கள். அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாற்பது நாள். இந்த சனி பெயர்ச்சி, சனி பகவான் நம்மை விட்டு விலகி நிற்கிற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதே நேரத்துல தடைகள் அகலும். பகை பகையை பொறுத்த வரைக்கும் வளரவிடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே பகை வந்திருக்கலாம் பாதசனி காலத்துல, அந்த பகையை வளர விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மன்னித்து விடுங்கள், மறந்து விடுங்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போல மூன்று பலத்தை இழந்த பலத்தை திரும்ப பெறுவதோடு மண்ணோ பெண்ணோ பொண்ணோ மூன்றையும் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரத்துல கடந்த காலங்களில் பற்ற அந்த அனுபவம் ஒரு பாடமாக, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவில் வாடி இருக்குமாம் கொக்கு என்பதை போல ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமைஞ்சா போறதுங்க. நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல பேர் புகழ் வருகின்ற நேரத்தில் தவற விட்டு விடாதீர்கள். ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை ஒன்று, சீஸ் the ஆப்பர்ச்சுனிட்டிம்பாங்க. ஒரு நல்ல சந்தர்ப்பம் வரும்போது நம்ம தூங்கிடக்கூடாது. வாசல்ல சந்தர்ப்பம் கதவை தட்டும் போது நம்ம மறந்து விடக்கூடாது, அலட்சியப்படுத்தி விடக்கூடாது. வாய்ப்புகள் வரும்போது காத்திருந்து பெற்றுவிட வேண்டும். மூன்று பலத்தையும் இழந்தவங்க வாழ்க்கையில மூன்றையும் ஒரு சேர பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு. மற்றவர் சொல்லுகின்ற போல சனி பகவான் விலகிவிட்டார், இழந்ததெல்லாம் வந்துரும்னா வரும், வராதுன்னு போகாது. அதே நேரத்துல கவனமா இருங்க, பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க. நீண்ட அடு நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளில் ஒரு தீர்வும், வாங்கிய கடனை அடைப்பதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், தெய்வ பலம். இந்த ரெண்டரை வருட காலம் இந்த சனி பகவானுடைய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சகாய சனியாக பதினோராம் இடத்துல அவர் இருக்கிறதுனால இந்த ரெண்டரை வருட காலம் இறை நம்பிக்கை, இறை நம்பிக்கை இல்லாட்டா குருவின் மீது நம்பிக்கை வைத்து விடுவீர்களானால் எதையும் இழக்காமல் தலைக்கு வந்தது தலைப்பையோடு போற மாதிரி பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வை சந்திக்கின்ற அதே நேரத்துல சனி பகவான் உங்களை யாரும் மறைமுகமா காப்பாத்துறான்னு நினைக்கிறீங்க? சனி பகவான் தான். அவரே ஜென்ம சனி, அவரே பாத சனி. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய அந்த அகூர், அந்த அகூர்ல இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று இந்த ஆண்டு முழுவதுமே எப்பெல்லாம் உங்களுக்கு மாதம் ஒரு முறை அந்த சனி பிரதோஷம்னு சொல்லுவாங்க, அந்த காலகட்டத்துல அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்வீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றத்தை பெற்று நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சனி பகவான் அமைத்து தருவார் மகர ராசி.